ஹலோ சப்ஸ்கிரைபர், இது TorranceLibrary. நம்ம ரீசெண்டாக தான் Library ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன் செவன் இயர்ஸில். அதுவும் ஒய்ஃப் வந்து புக்ஸ்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ ஒய்ஃப்ஸ்லாம் ஒரு கேங்காக போக ஆரம்பித்தாங்க. அவங்க எடுத்த புக்ஸை போய் ரிட்டர்ன் பண்ண போனோம். ஸோ டூ வீக்ஸ் நமக்கு அந்த புக்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃபிஃப்த் செப்டம்பர் நமக்கு ரிட்டர்ன் சொல்லியிருந்தாங்க. ஐயோ ஃபைன் போடுவாங்கன்னு சொல்லி போனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எவ்ரி டூ வீக்ஸ் இது வந்து ரெனியூ ஆகிட்டே இருக்குமா, நம்ம ரிட்டர்ன் பண்ணலனாலும் மேக்ஸிமம் நைன்ட்டி டேஸ் வச்சுக்கலாமா. அதுக்கப்புறமும் நம்ம ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களாம், ஃபைன் கிடையாதான். மேக்ஸிமம் எத்தனை புக்ஸ் எடுக்கலாம்னு பார்த்தா ஐம்பது புக்ஸ் எடுக்கலாம். நாங்கள் ஐம்பது புக்ஸ் எடுக்கலாம்னா ஒரு புக் எடுக்க வந்தோமா இல்லை ரேக் எடுக்க வந்தோமான்னு எங்களுக்கே கன் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. சரி, ரெண்டு ஒய்ஃப் சில புக்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நான் சில புக்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சின்ன Library யாக இருந்தாலும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மெம்பர்ஷிப் எனக்கும் தனியாக எடுத்தாச்சு. ஸோ that ஐம்பது ஐம்பது நூறு புக் எடுத்து நம்ம வீட்லேயும் ஒரு Library யை மாற்றலான்னு ஒரு ஒரு ஆசை தான். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டேபிள் நிறைய கிட்ஸுக்கெலாம் விளாட்ற மாதிரி உட்கார்ந்து அவங்க படிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து டாரன்ஸில் ஒரு சின்ன Library தான். மெயின் Library ஒன்று இருக்குது. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு Library இருக்குது. இந்த நாலஞ்சு Library நம்ம எப்போ வேணாலும் புக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கம்ப்யூட்டர் இருக்குது, சிஸ்டம்ஸ் இருக்குது, டேப்லா டேப்பும் கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு. நீங்களும் போய் பாருங்கள்.